இயேசு கிருஷ்ணன் நாமத்தினாலே இந்த வியாழக்கிழமை காலையில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நல்லவர் பெரியவர் ஆகையால் நீங்கள் இருப்பீர்களாக பலனாய் திடனாய் இருப்பீர்களாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக இன்றைய தினத்தில் மறுபடியும் ஏசையாவின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் ஏசையாவின் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இஸ்ரவேலரின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது இயேசையாவை கொண்டு எகேன் தேவ ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிற வார்த்தை நீங்கள் சமீபத்தில் வந்து நான் சொல்லுவதை கேளுங்கள் என்று சொல்லிவிட்டு இங்கே பதினேழாம் வசனத்தில் சொல்கிறார் இஸ்ரவேலரின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அல்ல யார் நமக்கு நிறைய ஆலோசகர்கள் இருக்கிறார்கள் கவுன்சிலர்ஸ் இருக்கிறார்கள் சைக்காட்ரிஸ்ட் இருக்கிறார்கள் மனநிலை மருத்துவர்கள் இருக்கிறார்கள் நாம் ஆடி போகும்போது தள்ளாடி போகும்போது சோர்ந்து போகும்போது சொல்றாங்க போய் அங்க போய் ஆலோசனை கேளு இவங்கிட்ட சொன்னா நமக்கு இடையில பேசுறதுக்கு ஒருத்தரை கொண்டு வா இப்படி இப்படி எல்லாம் சொல்றதுக்கெல்லாம் இருக்கிறாங்க உலக பிரகாரமான மக்களுக்கு அது ஓகே ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு உங்களுக்கு சரியான ஆலோசனைகளை தருகிறவர் யார் தெரியுமா இஸ்ரவேலரின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது இதெல்லாம் இயேசையா தானே சொல்லியிருக்கலாம் ஏன்னா அவனு ஒரு பெரிய தீர்க்க தரிசி நான் உனக்கு சொல்லுகிறேன் அப்படி சொல்லியிருக்கலாம் ஆனால் அவனால் சொல்ல முடியாது அவன் சொல்லுகிறான் மறுபடியும் சொல்லுகிறேன் இஸ்வரவேலின் பரிசுத்தராயிருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதா நான் உனக்கு சொல்றதெல்லாம் பிரயோஜனமாக இருக்கும் பிரயோஜனமாக இருக்கிறதை உனக்கு நான் போதிப்பேன் பிரயோஜனம் இல்லாத ஒன்றை நான் உனக்கு போதிக்க மாட்டேன் நீ ரட்சிக்கப்படுன்னு சொல்லுவேன் அது உனக்கு பிரயோஜனம் நீ அனுசு நான் எடுன்னு சொல்லுவேன் அது உனக்கு பிரயோஜனம் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புன்னு சொல்லுவேன் அது உனக்கு பிரயோஜனம் தீமை விட்டு விலகி நன்மை செய்யு சொல்லுவேன் அது உனக்கு பிரயோஜனம் அக்கம் பக்கம் பார்க்காத என்னையே நோக்கி பார்னு சொல்லுவேன் அது உனக்கு பிரயோஜனம் உனக்கு பிரயோஜனமானவைகளை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற ப்ரேசலோட சொல்லிட்டு விட்டுற மாட்டேன் கையை பிடிச்ச உன்னை நடத்துவேன் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே அப்பா இதை காட்டில் நமக்கு என்னப்பா வேணும் இங்கேயே பாலையணும் இந்த வசனத்தை நான் அடிக்கடி யூஸ் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டில் சொல்லியிருக்கேன் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உண்மையில் என் கண்களை வைத்து ஆலோசனை சொல்லுவேன் இப்போ கர்த்தர் சொல்றார் உனக்கு பிரயோஜனமானவற்றை போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில் உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே பா இந்த காலை வழியில் இந்த வார்த்தைகள் உங்களை திருப்தியாகட்டும் மகிழ்ச்சியாகட்டும் தைரியப்படுத்தட்டும் பிதாவே எங்களுக்கு பிரயோஜனமானவர்களை போதித்து எங்களை நடத்துகிற கர்த்தர் நீர்தான் என்று ஒருமுறை கூட இந்த காலையில் ஞாபகப்படுத்தினீரே அது காய்ச்சி தோத்துரும் அதை சரியாய் உங்க பின்பற்றி இந்த ஆசீர்வாதை சுதந்திரித்துக்குள்ள எங்களுக்கு உதவி செய்யும் மற்றவர்களுக்கு அதை சாட்சியாக அறிவிக்க எங்களை ஒரு நிருபங்களாய் மாற்றி போடும் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே அமேன் அமேன் ஸோ காட் பிளெஸ் யூ டுடே அபண்ட்லி ஜாய்ஃபுல்லி அகெய்ன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகெய்ன் அண்ட் அகெய்ன் அமேன் அமேன்